வீட்டில் இருந்துகிட்டே ஒரு தொழில் கற்றுட்டு வீட்டில் இருந்துகிட்டே ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி ஆனால் நிறைய சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஆசை உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா என்னோட டெய்லரிங் இல்லை ஆரி ஒர்க் கிளாஸில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்னொரு ஆப்ஷனும் இருக்குது, பியூட்டிஷியன். பட் ஃபஸ்ட்டு ஏன் டெய்லரிங் ஆரி சொல்கிறேன் அப்படின்னா, இன்றைக்கி நிறைய பெண்கள் வந்து வீட்டில் இருந்துகிட்டே ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது டெய்லரிங்கும் ஆரியும் வந்து சூஸ் பண்ணுறாங்க. அதுக்கு காரணம் வந்து ரொம்ப ரொம்ப குறைந்த ஒரு முதலீடு, இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது. இப்போ நீங்கள் டெய்லரிங் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு ஒரு மிஷின் இருக்கணும், ஆரி பண்ணணும் அப்படின்னா ஒரு ஸ்டாண்டு இல்லை ஒரு ஊசி இருக்கணும், இவ்வளோதாங்க. இதை மட்டுமே முதலீடாக வச்சுட்டு நீங்கள் வந்து ஒரு தொழில் ஸ்டார்ட் பண்ணலாம். ஆனால் இதில் ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது அந்த தொழிலை எப்படி கற்று வச்சுருக்கீங்க அப்படிங்கிறது. நீங்கள் வந்து ப்ராப்பராக நம்ம இன்னைக்கு நிறைய யூடியூப்பில் பார்த்தோ இல்லை யாராவது சொல்கிறத கேட்டோ பண்ணணும்னு நினைக்கிறோம். ஆனால் அதில் நமக்கு நிறைய டவுட்ஸ் கிளியர் ஆகாது. ஏன்னா யாராக இருந்தாலும் ஏதோ ஒரு ட்ரிக்கை மறைச்சு வச்சு தான் நமக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. பட் நீங்கள் ஒரு ப்ராப்பராக கிளாஸாக ஜாயின் பண்ணும்போது தான் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு தேவையான ட்ரிக்ஸ், டெக்னிக் எல்லாமே ரொம்ப டீட்டெயிலாக வந்து கற்றுப்பீங்க. என்னோட ஆன்லைன் கிளாஸில் நீங்கள் ஆரி எடுத்தீங்கன்னா ஊசி எப்படி பிடிக்கணுங்கிறதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஃபைனலாக ஒரு ப்ரைடல் ப்ளவுஸ் போட்டு முடிக்கிற வரைக்கும் நாங்கள் சொல்லிக் கொடுக்குறோம். ஒரு ஒரு நாளுமே உங்களோட டவுட்ஸை கிளியர் பண்ணுறோம், உங்களை ஃபாலோ பண்ணுறோம். நீங்களே அந்த வேலையை செய்யலைன்னா கூட பண்ணுங்க சீக்கிரம் அப்படின்னு சொல்லி பண்ண வைக்கிறோம். ஸோ இந்த மாதிரி இருக்கும். இதில் ப்ராக்டிஸ் மெட்டீரியல் இன்க்ளூடிங்காக நாங்களே வந்து கொடுத்துட்றோம். டெய்லரிங் கிளாஸும் அதே தான். உங்களுக்கு மிஷின் மட்டும் இருந்தால் போதும். நார்மல் ப்ளவுஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி டிசைனர் ப்ளவுஸ் வரைக்கும், நார்மல் சுடிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி டிசைனர் சுடிதார் வரைக்கும் உங்களுக்கு என்ன வேணுமோ எடுத்து கற்றுக்கலாம். இதை ஒரு 2 மாசத்துல நீங்கள் முடிச்சிடலாங்க. அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி நீங்கள் மிக மிக குறைந்த ஒரு முதலீட்டில் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுங்க. வீட்டில இருந்தே பண்ணுங்க. எக்ஸ்ட்ரா ரெண்ட் வேண்டாம், எக்ஸ்ட்ரா ஸ்டாஃப்கான சேலரி வேண்டாம். ஸோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் டைம் ஷெட்யூலுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி சூப்பராக உங்களால் சம்பாதிக்க முடியும். இப்போ நம்மளோட ஆன்லைன் கிளாஸ் ஜாயின் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அடிஷ்னலாக 3 கிளாஸ் ஃப்ரீ இருக்குது. ஆரிக்கு ப்ராக்டிஸ் மெட்டீரியல் ஃப்ரீ, சர்டிஃபிகேட் கொடுக்குறோம், லைஃப் டைம் வீடியோ கொடுக்குறோம். இந்த மாதிரி நிறைய ஆஃபர் வேறு இருக்குது. ஸோ மிஸ் பண்ணிடாமல் ஜாயின் பண்ணிக்கோங்க.